உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நீ பிரிச்சு விடுவ. அதாவது நீங்கள் நினைத்தால் பிரிச்சு விடுவீர்கள், நீங்கள் நினைத்தால் சேருவதற்கு இந்த குருமூர்த்தியோட கட்சியா இது?
ம்.
ஏதாவது ஒரு இடத்துல edappadi palanisamy பாஜகவை விட்டு கொடுத்து பேசியிருக்கிறாரா என்றால் இல்லை. என்ன வாக்கு வங்கி உனக்கு இருக்கு?
ம்.
சரி, போடியில பன்னீர்செல்வம் தனியா நின்னா எவ்வளவு வாக்கு எடுப்பாரு? அவங்களால ஜீரணிக்க முடியாத விஷயம். நீங்க தினகரனுடைய அந்த ஸ்பீச் எல்லாம் பாருங்க, ப்ரெஸ் இதெல்லாம் பாருங்க, என்னமோ இவங்களுடைய பூர்வீக சொத்து மாதிரியும், sasikala வந்து தஞ்சாவூர்லேருந்து சீதனமாக கொண்டு வந்த மாதிரியும் அதிமுகவையோ அவங்களுடைய சொத்து மாதிரியும் அதை வந்து இவர் பறிச்சுட்டு போயிட்டா மாதிரியும். அதிமுக போன்ற ஒரு இயக்கம் யார் வேண்டுமானாலும் மேலே வரலாம், யார் வேண்டுமானாலும் தலைவர் ஆகலாம், யார் வேண்டுமானாலும் பன்னீர்செல்வம் முதலமைச்சர் ஆவார்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா?
ம்.
முதல் முறை நான் சொல்றது 2001 இல்லை.
ம். ம்.
ராவணாவின் வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பை அளிக்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய வங்கி எண்ணிற்கு உங்களுடைய பங்களிப்பை செலுத்தலாம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நலவிரும்பிகளுக்கு வணக்கம். சமூக செயற்பாட்டாளர், அரசியல் விமர்சகர் சகோதரர் கிஷோர் கே சாமி நம்மோடு. வணக்கம் கிஷோர்.
வணக்கம்.
அடுத்ததா பிரசித்தி பெற்ற இன்னொரு பெரிய பிரச்சனை வந்து அதிமுகவுடைய கூடாரத்தில் நடக்கக்கூடிய விவகாரம். தொடர்ச்சியாக ஒரு கட்டத்தில் வெளியேறினாங்க, தனி சின்னத்தில் நின்னாங்க, எல்லாம் முடித்தாங்க. இப்போ வந்து ஒரு கட்டத்தில் நகர்த்தி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார் எடப்பாடி. கட்டுப்பாட்டில் கட்சி எல்லாமே வந்திருக்கு. நீதிமன்றத்தில் பல போராட்டங்களுக்கு பிறகு இப்போ ரெண்டாவது சுற்று வந்து செங்கோட்டையன் தொடங்க அதை ஒட்டி வந்து நிறைய சர்ச்சைகள் நடந்துட்டு இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க? முதல்ல தொடக்க கேள்வியாக வைக்கிறேன்.
அதாவதுங்க, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய ரொம்ப தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னா, அதிமுகவுடைய பிரச்சனை அப்படின்றது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணம், அதிலிருந்து அந்த பிரச்சனையே ஆரம்பிக்குது இல்லையா?
ம். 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 மரணத்தில் சந்தேகம், நடவடிக்கை வேணும்னு தர்ம யுத்தம் பின்னாடி வருது.
மரணத்தில் சந்தேகம்ன்றதெல்லாம் கூட விட்டுருங்க, அதெல்லாம் அதுக்கப்புறம் பின்னப்பட்ட கதைகள்.
ஓ, சரி சரி.
இவங்க மரணத்திலேருந்து பிரச்சனை ஆரம்பிக்குது. அதாவது ஒரு தலைமை, ஒரு ஆளுமை, அவங்க வந்து மறைஞ்சிடுறாங்க.
ம். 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 ம்.
இவங்க மறைஞ்ச உடனேயே என்ன செய்வது அப்படின்னு வரும்பொழுது அப்போது அங்கே வந்து ஆள் ஆளுக்கு முந்துறாங்க. அதிமுக போன்ற ஒரு இயக்கம் யார் வேண்டுமானாலும் மேலே வரலாம், யார் வேண்டுமானாலும் தலைவர் ஆகலாம், யார் வேண்டுமானாலும் முதலமைச்சர் ஆகலாம், யார் வேண்டுமானாலும் அமைச்சராகலாம் அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய ஒரு
ம். ம்.
வழிமுறை.
ம்.
நீங்கள் திமுக எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இவர் மறைந்தார் என்றால் இல்லை மறைய போகிறார் என்றால் இவருடைய மகன், இவருடைய மகன் அப்படி இப்படி வரும். அதிமுக அப்படி கிடையாது. பன்னீர்செல்வம் முதலமைச்சர் ஆவார்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா முதல் முறை? நான் சொல்றது 2001 இல்லை, 2014 மீண்டும் அவர் முதலமைச்சர் ஆவார்ன்றது யாரும் எதிர்பார்க்கல.
ம். ம்.
ஸோ அப்போது இங்கே சீனியாரிட்டி அதெல்லாம் கடந்து யாருக்கு வேண்டுமானாலும் வாய்ப்பு வரலாம்.
ம். ம். ம்.
யார் வேண்டுமானாலும் எம்பி ஆகலாம், யார் வேண்டுமானாலும் எம்எல்ஏ ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம், இந்த மாதிரி எல்லாம் இருக்குது, அமைச்சர் ஆகலாம்.
ம்.
இப்படி இப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் கண்டிப்பாக ஒரு போட்டி வரும்.
ம்.
இந்த போட்டியை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக பதவி ஏற்றுக்கிறாங்க.
ம். ம்.
நைட்டே அவங்களுடைய பூத உடல் அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி போயஸ் தோட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு முன்னாலேயே அமைச்சரவை பதவி ஏற்றுக்கொள்கிறது பன்னீர்செல்வம் தலைமையில்.
ம். சரி சரி. ம்.
சரியா? இப்படி தான் இதுக்கான காரணம் அதுதான். இப்போ இங்கே உள்ளுக்குள்ள பிரச்சனைகள் வருது.
ம்.
பிரச்சனைகள் என்னென்னா, ஒரு 35 ஆண்டு காலம் ஒரு குடும்பம் இந்த கட்சியை ஆக்கிரமித்திருக்கிறது.
ம். ம்.
அது தெரிஞ்சோ தெரியாமலே செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு அரணாக அவர்கள் இருந்தார்கள் அப்படின்ற காரணத்தினால இந்த ஆக்கிரமிப்பை நம்ம சகிச்சுட்டு போனாங்க கட்சிக்காரங்க எல்லாருமே.
ம். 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 ம்.
சரியா?
ம்.
இப்போ அந்த மிகப்பெரிய ஆளுமை மறைந்து விட்ட நிலையில இந்த குடும்பத்தோடைய ஆக்கிரமிப்பை நாம ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்ற கேள்வி கட்சிக்காரனுக்கு நியாயமா வருது.
ம். கேள்வி வருது. சரிங்க.
சரியா?
ம்.
இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சின்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போ எம்ஜிஆர் வந்து இந்த கட்சியுடைய ஆரம்ப புள்ளியே அங்கேதான் அப்படின்னும் பொழுது எம்ஜிஆருடைய மனைவியே நிராகரித்த கட்சி இந்த கட்சி.
ம். ம். ம்.
சரியா? அப்படிப்பட்ட ஒரு கட்சியில நீங்க, நான் வந்து நிழலாக இருந்தேன், நான் வந்து அவருடனேயே பயணித்தேன், அதனால் நான் வந்து இந்த கட்சியை நான் என் கையில் எடுத்துப்பேன்னா அந்த கட்சியை ஏற்றுக்குமானா ஏற்றுக்காது.
ம். ம்.
பட் இதை உடையாமல் பார்த்துக்கணும் அப்படின்றதுக்கு என்ன பண்ணுறாங்க, இடைக்காலமாக நம்ம ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு sasikala போயிட்டு நீங்கள் இடைக்காலமாக பொதுச் செயலாளராக இருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த கட்சியை ஆட்சியை தக்க வைக்கணும், வேறு வழி கிடையாது, ஆட்சியை தக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க.
ம்.
அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
ம்.
என்னென்னா அவங்களுக்கும் பன்னீர்செல்வத்துக்கு வேற ஏதோ ஒரு பிளான்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இதான் சான்ஸு, நாம் ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம இது பண்ணோம்னா அவருக்கு வந்து தூவம் போடுறாங்க போடக்கூடியவங்க.
நம்ம கையில் எடுத்துடணும். ம். ம்.
ஏன்னா அந்த மாதிரி இருந்த வரைக்கும் அதுக்கு பதில் சொல்லணும், இதுக்கு எதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு ஒரு நிலைப்பாடு வருது.
ம்.
அது வரதான் செய்யும்.
ம்.
சரியா? இயல்பு. நான் அந்த இடத்துல கூட நான் பன்னீர்செல்வத்தை தப்பே சொல்லலை.
ம்.
சரியா?
ம்.
வர்றது இயல்பு. யாருக்கு அதுதானே சார் ஜனநாயகம்.
ஆமாம் ஆமாம்.
யாருக்கு வேணாலும் வந்து உனக்கு திறமையா இருந்தால் நீ அதிகாரத்தை கைப்பற்ற போற, அவ்வளோதானே அப்படின்ட்டு.
ம்.
இப்போ இப்படி இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணுறாங்க, சென்டர் வந்து விளையாடுது, நாங்கள் சொல்கிறது தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி வரும்பொழுது இப்போ இந்த இக்கட்டான சூழலில் யார் இந்த ஆட்சியை தக்க வைக்கப் போகிறார்கள் அப்படின்றது தான் கேள்வி.
ம். ம்.
ஆட்சியை தக்க வைக்கலன்னா அன்றைக்கே கட்சி காலியாயிருக்கும்.
ம்.
அதனால் அந்த ஆட்சியை தக்க வச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, யாரை வைக்கிறது அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு செங்கோட்டையன்லேருந்து இன்னும் 2-3 பேர், செந்தில் பாலாஜி வரைக்கும் அந்த பேர்லாம் இருக்குது.
ம்.
சரியா? இதெல்லாம் இவங்க யோசிக்கிறாங்க. அப்போ அதில் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இதில் வந்து நாம் வந்து யாரால வந்து இது மேனேஜ் பண்ண முடியும், இதை ஹேண்டில் பண்ண முடியும்னு பார்க்கும்பொழுது முன்னாடி வரக்கூடிய நபராக edappadi palanisamy இருக்கிறார்.
ம். ம்.
நான் பார்க்குறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்றாரு.
சோதனையான காலகட்டத்தில். ம். ம்.
அப்படி பார்த்துக்கிறேன்னு சொன்னதுனால தான் அவர் பேர் தேர்வு செய்யப்பட்டது. இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க அவர் தவழ்ந்து விழுந்து காலில் விழுந்து பதவி பெற்றார். இல்லை, அவர் பதவி அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் அவர் ஆசி பெறார்.
ம். ம்.
சரியா?
ம்.
அப்போ பதவி பெறறதுக்கு அவர் நான் பார்த்துக்கொள்கிறேன்னு சொல்கிறார். இப்படி தான் அவங்க உள்ளே வர்றாரு.
ம்.
சரியா? இப்போ இவர் முதலமைச்சராக ஆகிட்டார்.
ம்.
இவர் முதலமைச்சரானா அதோட இவங்க நிறுத்திக்கிறாங்கன்னா இல்லை, இவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து இப்போ போல வச்சுக்குவோம்.
ம்.
இது எப்படிப்பட்ட ஒரு குடும்பம்னா, அந்த அம்மாவோட பாடியே உள்ளே வரல, கொண்டு வரல சார்.
ம். ம். ம்.
எங்கே போயஸ் தோட்டத்துக்கே கொண்டு வரல. அதுக்குள்ளே தினகரன் அந்த ரூம் போயிட்டு அந்த அம்மாவோட ரூமில் போய் உட்காந்து வந்து சரக்கடிக்கிறான்.
ம்.
இப்போ அந்த அளவுக்கு அவங்க மைண்ட் எந்த அளவுக்கு இருக்குன்றதை பார்த்துக்கோங்க.
ம்.
இப்போ ஒரு வழக்கு போட்டிருக்காங்க பாருங்க, சிபிஐ வழக்கு போட்டிருக்காங்க பாருங்க. என்ன, அவங்க மருத்துவமனையில் இருந்த பொழுது பணப்பரிவர்த்தனை பண்ணி ஒரு சுகர் ஃபேக்டரியை வாங்கியிருக்காங்கன்றது தான் வந்து குற்றச்சாட்டு.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்?
வழக்கு. ம்.
அவங்க அங்கே போராடி கொண்டிருந்த பொழுது இவர்கள் இங்கே பணப்பரிவர்த்தனை செய்து கொண்டு இவர்களுடைய அந்த பணத்தை எல்லாம் எப்படி, ஏன்னா நரேந்திர மோடி திடீரென்று தானே அறிவித்தார், நவம்பர் 6 என்னமோ அந்த இந்த செல்லாது அப்படின்னு ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு அறிவித்தார் இல்லையா?
ம்.
அது அறிவித்த உடனேயே இவங்க இதில் இறங்கிட்டாங்க. இதில் தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா?
ம். ம். ம்.
அப்போது எந்த அளவுக்கு அவங்களுடைய குடும்பம் இதையே பார்த்துருக்கு. இப்போ இந்த 35 ஆண்டு காலம் எத்தனை ஐபிஎஸ் அதிகாரிகள், எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் இவங்க வந்து இவங்களுடைய கண்காணிப்புல இவங்களுடைய இதில் இருந்திருப்பாங்க.
ம்.
அப்படிங்கும் பொழுது என்னடா இது சிலுவம்பாளையத்திலிருந்து நாம பார்த்து போஸ்டிங் போட்ட ஒரு ஆள்,
ம். ம்.
இவன் இருந்தாலும் என்னடான்னா வந்து நம்மளை தூக்கி வெளில போட்டாப்லையா அனாயசமா அப்படின்றத அவங்களால ஜீர்ணிக்கவே முடியல.
ம்.
இதுதான் உண்மை.
ம். ம்.
அப்போ இவங்க உடனே என்ன பண்ணுறாங்க, நமக்குள்ள பிரச்சனையானதுனால தான், அதாவது திவாகரன், தினகரன், இளவரசி இவங்க எல்லாருமே பிரிஞ்சு தானே இருந்தாங்க.
ம். ம்.
ஒருத்தர் இன்னொருத்தரை போட்டு கொடுக்குறது அப்படின்றதானே இவங்க வேலையே. அப்படின்போது நம்ம எல்லாரும் ஒன்றா சேரணும்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனாலும் திவாகரனும் sasikala வும் இன்னி வரைக்கும், தினகரனும் sasikala வும், சாரி திவாகரன் வந்து sasikala வோட தான் இப்போ இருக்கார், தினகரனும் sasikala வும் இன்னி வரைக்கும் சந்திச்சுக்கல பாருங்க.
ம். ம்.
இப்போ அவங்க குடும்பத்துக்குள்ளேயே இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
அவங்களால ஜீர்ணிக்க முடியாத விஷயம். நீங்கள் தினகரனுடைய அந்த ஸ்பீச் எல்லாம் பாருங்க, ப்ரெஸ் இதெல்லாம் பாருங்க, என்னமோ இவங்களுடைய பூர்வீக சொத்து மாதிரியும் sasikala வந்து தஞ்சாவூர்லேருந்து சீதனமாக கொண்டு வந்த மாதிரியும் அதிமுகவையோ, இந்த அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்கு
ம்.
என்ன sasikala தான் முழு மூச்சா வேலை பண்ண மாதிரியும் அவங்களுடைய சொத்து மாதிரியும் அதை வந்து இவர் பறிச்சுட்டு போயிட்டா மாதிரியும் edappadi palanisamy பறிச்சுட்டு போயிட்டா மாதிரியும் இவங்க பேசுகிறாங்க.
ம். ம்.
சேலத்துலேருந்து 10 எம்எல்ஏக்களை கொடுத்தவருங்க அவர். 10 எம்எல்ஏக்களை அந்த சேலத்துலேருந்து டெலிவரி பண்ணவர் அவர்.
ம்.
சரியா? ஒரு முறை இல்லை, 2 முறை டெலிவரி பண்ணவர் அவர். அப்புறம் நீங்கள் அவரை நீங்கள் எப்படி நீ வந்து புறக்கணிக்க முடியும்?
இல்லை, இப்போ இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லாம் நடந்த கதை வரலாறு எல்லாம் ஓகே. இப்போ இன்னைக்கு தேதி என்னன்றாங்க?
இன்னைக்கு தேதி தான் இவங்களால ஜீர்ணிக்க முடியல.
இல்லை, இல்ல இல்ல, என்னன்னா இந்த சூழ்நிலை இப்படியே இருந்தால் அதிமுக தோற்றோடும், இது அந்த அம்மாவோட கட்சி வெற்றி பெறணும், எல்லாரும் சேர்ந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்றத நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன் நீங்க யாரு? நீங்க முதல்ல யாரு?
ம்.
இந்த அம்மாவோட கட்சிக்கும் உனக்கு என்ன சம்மந்தம்? இந்த அம்மாவோட கட்சி வெற்றி பெறலையா?
ம்.
2016 வரைக்கும் இந்த அம்மாவோட கட்சி நீ இல்லாம தானே வெற்றி பெற்றது.
ம்.
நீ தான் சென்னைக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல உன்னை. நீ எங்கே இருந்த? நீ ஆரோவில்ல தானே இருந்த.
ம்.
நீ ஏன் இங்கே வந்தியா? அப்போ நீ இல்லாம தானே வெற்றி பெற்றது.
ம்.
நீ எதுக்கு?
ம். ம்.
உன்னால என்ன ஆக போகுது? உனக்கு இருந்தது 2%, அது 1% ஆயிடுச்சு இப்போ. சரியா? இந்த 1% நாங்கள் பண்ண முடியாதா? நாங்கள் மேட்ச் பண்ண முடியாதா? எதுக்கு நீ 2023லேயே நீ வேண்டாம்னு சொன்னோம்னா நாங்கள் இப்போதைக்கு நான் உங்களை சேர்த்துக்கணும், உன்னை சேர்த்துக்கணும்னா அதற்கான
ம். யாரு தினகரன் சொல்றீங்களா, ஓபிஎஸ் சொல்றீங்களா?
தினகரனை சொல்கிறேன்.
ம். ம்.
அடுத்தது ஓபிஎஸ் வருவோம்.
ம்.
தினகரனை சொல்கிறேன், உன்னை எதுக்கு நாங்கள் சேர்த்துக்கணும்?
ம். சரி.
நீ ஏப்ரல் 11 இவர் வராரு, அமித்ஷா இங்கே வராரு, சென்னை வந்துட்டு கூட்டணியை அறிவிக்கிறார்.
ம். ம்.
கூட்டணிக்கு தலைவர் யாருன்னு சொல்றாரு? edappadi palanisamy. அங்கே மோடி எப்படியோ அப்படி இங்கே எடப்பாடி பழனிசாமின்னு அறிவிச்சிடுறாரு. இப்போ அறிவிச்ச உடனேயே நீ சொல்ல வேண்டியதுதானே, எனக்கு edappadi palanisamy ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே?
ம். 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 ம்.
நீ சொல்லலைல்ல.
அன்னைக்கு தேதி ஒன்னா கூட்டணிக்குள்ளதான் இருக்காங்க, பாஜக கூட்டணிக்குள்ளதான் இருக்காங்க அன்னைக்கு தேதி.
நாங்கள் சொல்லலை, அதிமுக சொல்லலை.
ம். ம்.
அதிமுக என்ன சொல்லி வந்தது? இப்போ கூட டூரில் போகும்போது கூட இந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்ங்கிற அந்த பயணத்தில் கூட ஒரு ஒரு இடத்துல என்ன சொல்றாரு? எங்களுக்கு பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி, பாரதிய ஜனதாவுக்கும் சில கட்சிகளோட கூட்டணி இருக்கலாம், அது அவங்களுடைய பிரச்சனை, எங்களுடைய பிரச்சனை கிடையாது.
ம். ம். ம்.
அப்படின்னும் பொழுது நாங்கள் எங்க உங்களை வந்து தடுத்தோம்?
ம்.
நீ கூட்டணியில் இருக்கணும்னு நாங்கள் சொல்லலை, நீ கூட்டணியை விட்டு வெளியில போகணும்னு நாங்கள் சொல்லலை.
ம்.
நீயா வர நான் கூட்டணியில தான் இருக்கேன்ற, நீயா வர நான் கூட்டணி விட்டு வெளில போறேன்ற, இப்போ பிரச்சனை யார்கிட்ட இருக்கு?
ம்.
உங்ககிட்ட தான் இருக்கு.
ம்.
எங்ககிட்ட எங்க பிரச்சனை இருக்கு? அதை நீ தீர்த்துக்க வேண்டியது பாரதிய ஜனதாவோட. எங்க மேலே ஏன் பாயற?
ம்.
அதுக்கப்புறம் இந்த edappadi palanisamy முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் நாங்கள் எப்படி கூட்டணியில் இருப்பதுன்னு உன்னை யார் இருக்க சொன்னது?
ம்.
நாங்கள் ஒன்றும் உன்னை இருக்க சொல்லலையே.
சரி.
நீ இரு, இல்லை வெளியில போ.
இல்லை, இப்போ செங்கோட்டையன் தரப்பு எல்லாமே சொல்றது 4 பேர் 4 திசை, 4 பேருக்கு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்கு.
யார் சொன்னது?
செங்கோட்டையன் தரப்பு எல்லாருமே சொல்றாங்க.
செங்கோட்டையனுக்கு என்ன வாக்கு வங்கி இருக்கு சொல்லுங்க?
ம்.
கோபியில ரெட்டையில இல்லை, அதிமுக இல்லை, செங்கோட்டையன் தனியாக நிற்கிறார்.
ம்.
ஒரு 20,000 ஓட்டு எடுப்பாரா?
ம்.
அவ்வளோதான் உன் வாக்கு வங்கி. அதுக்கு மேலே மிஞ்சி மிஞ்சி போனால் அவ்வளோதானே பண்ண முடியும்.
ம்.
ஒரு 20,000 ஓட்டு எடுப்பு நீ, அதுக்கு மேலே என்ன வாக்கு வங்கி உனக்கு இருக்குது?
ஆமாம். ம். ம்.
சரி, இப்போ போடியில் பன்னீர்செல்வம் தனியாக நின்னா எவ்வளோ வாக்கு எடுப்பார்?
ம்.
50,000 ஓட்டு எடுப்பாரா?
ம்.
இவ்வளோதான் உன் வாக்கு வங்கி. அதுக்கு மேலே
ம். மொத்த தொகுதிக்கு சேர்த்து ஒரு 50,000 எடுப்பாங்க.
அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன உன் வாக்கு வங்கி? அப்படி எடுத்தாலே பெரிய விஷயம்.
ம்.
நான் சொல்கிறது ஒரு அதிகப்படியான இது சொல்கிறேன் நான்.
ம். ம்.
சரியா? ttv தினகரன் எடுத்துப்போம்.
ம்.
உனக்கு இருக்கிறது ஒரு கட்சி, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு.
ம்.
உன் கட்சியை எப்படி தேர்த்திட்டு போகலாம் தான் நீ பார்க்கணும். துரோகத்துக்காக நாங்கள் வந்து இந்த கட்சியை ஆரம்பித்ததே துரோகத்தால் தான் அப்படின்னா, நீயும் பன்னீர்செல்வம் தானே சொன்னீங்க.
ம். ம்.
பன்னீர்செல்வம் ஒன்றை வச்சுன்னு தானே சொல்கிறாரு.
ம்.
2021 அமித்ஷா வந்தபொழுது
ம்.
12 17 தொகுதி கொடுங்கன்னாரு, முடியாதுன்னாரு எடப்பாடி.
ம். ம்.
12 தொகுதியாவது கொடுங்கன்னாரு, முடியாதுன்னாரு. சரி, நீங்கள் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் வாரியமாவது கொடுங்கன்னு கேட்டாரு, அதுவும் முடியாதுன்னு உடனே அமித்ஷா எழுந்து போயிட்டாருன்னு சொன்னாங்கல்ல.
ம்.
அப்போது அன்னைக்கு எப்படி நீ வந்து எடப்பாடி பழனிசாமியோட நீ வந்து முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கிட்டு அவரோட கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட?
ம். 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 அன்னைக்கு பாஜக கூட்டணியில் இருந்தாங்க. ம்.
2021 tt தினகரன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்காரு.
ம்.
ஏன் நீ ஈடுபட்ட?
ம்.
ஈடுபட்டதாக சொன்னது யாரு?
அன்னைக்கு இருந்துட்டு இன்னைக்கு ஏன் அவர் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இவங்களால இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த என்டிஏ கூட்டணி அப்படின்னு ஒரு 18% வாங்கினதா காமிக்கிறாங்க இல்லையா?
ம். ம். ம்.
இந்த 18% அப்படின்றது இப்போ இந்த 22% அதிமுக பெற்றிருக்கு இல்லையா?
ம். ம்.
இந்த 22ஓட வரும்பொழுது எனக்கு சரிசமமாக நீங்கள் இடத்த கொடுக்கணும் அப்படின்னு கேட்டு தனக்கு ஒரு கூட்டணி கட்சி ஆட்சி அப்படின்ற பேரில் தனக்கு ஒரு 2 அமைச்சகம்,
ம். ம்.
பன்னீர்செல்வத்துக்கு ஒரு 3 அமைச்சகம், இப்படி எல்லாம் நீ கொண்டு இவன் கனவு கண்டு இருந்தாங்க.
ம்.
அதுக்கெல்லாம் ஸ்கோப்பு கிடையாது, அந்த வேலைக்கே இடம் கிடையாதுன்ற முடிவை edappadi palanisamy எடுக்கிறாரு.
ம்.
ஏன்னா அவரே பொறுத்த வரைக்கும் கட்சி காத்தாகும்.
ம். ம். ம்.
இங்கே மகாராஷ்டிராவில் இதே மாதிரி கூட்டணி வந்தானே சார் மகாராஷ்டிராவில் அதுக்கப்புறம் ஏக்நாத் ஷிண்டே வச்சு அது பிரச்சனையாச்சு.
சரி, இப்போ எந்த கட்சியும் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பிரச்சனைக்கெல்லாம் அவர் இடம் கொடுக்க தயாராக இல்லை.
ம். அந்த நெருக்கடி இங்கே வந்துடக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்கிறாரு.
அந்த அந்த பிரச்சனைக்கே இடம் கொடுக்கறதுக்கு இவர் தயாராக இல்லை. இவரே
சரி, இப்போ ஒரு விஷயம் சொல்கிறாரு, நான் வந்து கட்சியினுடைய தொண்டனாக இருந்து ஒரு கிளை கழகத்திலிருந்து படிப்படியாக இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த சலசலப்பு மிரட்டல் இருட்டு இதெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன், எதுவாக இருந்தாலும் பார்த்துரும், யாரையும் இணைக்கிறதா இல்லை உறுதியாக சொல்லிட்டேன். நீங்கள்லாம் ஒரு ஒரு கட்டத்தில் இந்த துரோகத்தை செய்துட்டு போனவங்க எங்களுக்கு எதிராக, அந்த கட்சிக்கு எதிராக, இந்த அம்மாவுக்கு எதிராக, இந்த சின்னத்துக்கு எதிராக அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம்
ஆனால் இவர் என்னன்றாரு, நாங்கள் ஒன்றும் பயப்பட மாட்டோம்னு சொல்லிட்டு நான் டெல்லியில் போயிட்டு 4-5 கார் மாறி மாறி போய் அமித்ஷா பார்த்துட்டு வந்த பயந்தாங்கொல்லியை நாங்கன்றாரு. யார்? ttv தினகரன் நேற்று. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சரி, நீ சரி, நீ வந்து நாங்கள் வந்து 6 கார் மாறி போகிறோம், 7 கார் மாறி போகிறோம், சரியா?
ம்.
எங்கள் கூட கூட்டணின்னு அவர் எங்கள் வீட்டில் தான் வந்து சாப்பிட்டாரு, உன் வீட்டில் வந்து சாப்பிட்டாரு அமித்ஷா?
ம். சரி.
உன் வீட்டில் வந்து சாப்பிட்டாரா? எங்கள் வீட்டில் தான் வந்து சாப்பிட்டாரு.
ம்.
எங்களை தானே கூட்டணியோட எதுனாரு. உன்னை சந்திச்சாரா முதல்ல?
ம்.
நீயே ஒத்துக்கிற, நான் வந்து இந்த Annamalai யை மட்டும் தான் நான் பார்த்தேன், நான் அவங்களெல்லாம் பார்க்கலன்ட்டு. ஏன் உன்னை சந்திக்கல?
ம். சரியான கேள்வி.
உன்னை சந்திச்சாரா? உன்னை மதிச்சாங்களா முதல்ல?
ம்.
அப்புறம் நீ யாரு?
ம்.
நாங்கள் 7 கார் மாறி போகிறோம். ஏங்க அதான் அவர் edappadi palanisamy சொன்னேன், நான் நடந்தே கூட போவோம், உனக்கு என்ன வந்தது?
ம்.
ஏன் பிரச்சனை? உன் பிரச்சனை இல்லையே.
ம். ஒரு இடம் சந்திக்க போகிறாரு, ஒருத்தர்கிட்ட பேசுகிறாரு, அதுக்குள்ளே அது தமிழ்நாடு கிடையாது, அது டெல்லி. அங்கேருந்து இன்னொரு நண்பரோட காரில் ஒரு இடத்துக்கு போகிறாரு, அங்கே ஒருத்தரை பார்த்து பேசி இப்படி போகிறாரு.
அதாங்க நான் நடந்து கூட போவேங்க, உனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
சரியா, நான் நடந்து கூட போவேன், நீ யார் அதை கேட்கறதுக்கு?
ம்.
என்னை யார் கணக்கில் சேர்த்துருந்தது முதல்ல? உன்னை நாங்கள் சேர்த்துக்கவே இல்லையே. அப்புறம் உன்னை சேர்த்துக்கவே இல்லைன்னும் பொழுது நீயே வர, நீயே பேசுகிற, நீயா ஒரு பேட்டி கொடுக்குற, நீயா சிரிக்கிற, நீ பைத்தியமா நீ?
ம். ம்.
சரி, இந்த பக்கம் அதிமுக கூட்டணி வச்சிட்டு இருக்கிறப்பவே இந்த பக்கம் பாஜக தரப்புல அமித்ஷாவும் அந்த அம்மா நிர்மலா சீதாராமனும் செங்கோட்டையனை சந்திக்கிறத வந்து இவங்க பேசுறாங்க ttv தினகரன்.
சரி, நான் அதான் சொல்கிறேன், செங்கோட்டையன் சொன்னார் சந்திச்சேன்னு.
இது எப்படி எடுத்துக்கலாம்? ம்.
சரி, அவங்க சொன்னாங்களா?
ம்.
அவங்க சொன்னாங்களா நான் சந்திச்சேன்னு சொன்னாங்களா?
நாங்கள் கூப்பிட்டு அவரை பார்க்க சொன்னோம்.
சொல்லலையே. அதிகாரப்பூர்வமாக நான் சந்தித்தேன்னு சொன்னாங்களா?
ம்.
ஏன் சொல்லலை?
ஏன் சொல்லலை?
இப்போ edappadi palanisamy தப்பாக நினச்சி பாரு பயப்படுறாங்கன்னு எடுத்துக்கலாமா? அது
ம். அதான் அர்த்தம்.
அப்படிதானே எடுத்துக்க முடியும், வேற எப்படி எடுத்துக்க முடியும்?
ம்.
அப்போ ஏன் அப்படின்னு நினைக்கணும்?
ம். ம்.
ஏங்க, edappadi palanisamy ஒன்றுமே கிடையாதுங்க.
ம்.
உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் ஏன் விழுந்து விழுந்து அவங்க மரியாதை கொடுக்குறாங்க?
ம்.
ஏன் அவங்களுக்கு தெரியுது
ம்.
நீ வந்து காட்டுறதெல்லாம் படம் தான் அப்படின்ட்டு, இது எடுபடாது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க அந்த முடிவு பண்ணுறாங்க.
ம்.
நாம் அதிமுகவோட பயணிப்போம்ன்ற முடிவை அவங்க தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அவங்க.
ம். ம்.
இந்த முடிவை எடுத்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு இடத்துல edappadi palanisamy பாஜகவை விட்டு கொடுத்து பேசியிருக்கிறாரா என்றால் இல்லை.
ம்.
ஆனால் இந்த கூட்டணியில் இருக்கிறேன் பேர் வழி என்று சொல்லிக்கொண்டு தினம் தினம் இந்த கூட்டணியை பழித்து இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுகவுடைய தலைமையை தப்பா பேசிட்டு இருந்தா நாங்கள் கேட்டுப்போமா?
ம். சரியான கேள்வி.
உன் கட்சியில யார் பொதுச்செயலாளராக வரணுன்றதை நீ தான் முடிவு பண்ணணும், உன் கட்சிக்காரங்க தான் முடிவு பண்ணணும். என் கட்சியில யார் வந்து முடிவு பண்ணணுன்றதை நாங்கள் தானே முடிவு பண்ணுவோம்.
அமமுகல. ஆமாம்.
நீ தனியாக கட்சி ஆரம்பிச்சு போயிட்டல. edappadi palanisamy முதலமைச்சர் வேட்பாளராக நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னை யார் கேட்டது?
ம். உன் கட்சி உன் போக்கும் உன் வழியே வேறையா இருக்குதுல்ல.
வேற நீ உன்னை யார் கேட்டது? உன்னை நாங்கள் கேட்கவே இல்லையே.
ம்.
உன்னை நாங்கள் கூட்டணியில் வச்சிருந்து உன்னை நாங்கள் கேட்டோம்னா நீ பேசலாம்.
ம்.
இதை இப்படி நீ பேசுனதுக்கப்புறம் உன்னை சேர்த்துப்பாங்களா?
ம்.
சரி, இப்போ பன்னீர்செல்வத்துக்கு வருவோம்.
ம்.
நீ இன்னும் 6 வழக்கு நீ இன்னும் பெண்டிங்கில் இருக்குது, நிலுவையில் இருக்குது. இந்த போட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்குது.
அவர் போட்ட வழக்கு, அதிமுக மேல வழக்கு. ஆ.
வழக்கு நிலுவையில் இருக்கும்போது உன்னை எப்படி நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே வைக்க முடியும்?
ம்.
கட்சிக்குள்ளே விட்டுருங்க, அது நடக்காத விஷயம்.
ம்.
கூட்டணிக்குள்ளேயே அவனை சேர்க்கக்கூடாது, அதுதான் நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
வழக்கை வாபஸ் வாங்கு.
வாபஸ் வாங்கிட்டுன்னா அவர் சேர்த்துக்கிறாங்க.
வழக்கு வாபஸ் வாங்கினா கூட்டணிக்கு வரலாமா வேணாமான்னு பரிசீலனை பண்ணலாம்.
ம்.
நீ வழக்கையும் போட்டு நாங்கள் கூட்டணி எப்படி வச்சுப்போம் சார்?
ம்.
அதிமுகவுடைய சின்னத்தை முடக்க வேண்டும் என்று நீ வழக்கை போட்டுட்டு அது ஜூலை வரைக்கும் இந்த வழக்கை நீ வந்து வாதாடிட்டு அதுக்கப்புறம் அப்போ நீங்கள் மேலே என்ன கழுத்தில் கத்தி வச்சு மிரட்டுறியா?
ம்.
நீ யார் மிரட்டுறதுக்கு?
அதான் அர்த்தம். வழக்கை வச்சுக்கிட்டு பேசுனாங்கன்னா அது வந்து கழுத்துல கத்தி வச்சுட்டு மிரட்டும்.
மிரட்டாங்க. அதுக்கெல்லாம் நாங்கள் அடிபணிய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி வந்து நாங்கள் ஆட்சியை பிடிக்கணுன்ற இதெல்லாம் கிடையாது. ஆட்சியை பிடிப்போம். எப்படி? எங்களுடைய திறமையின் காரணமாக, எங்களுடைய உழைப்பின் காரணமாக, எங்களுடைய தோழமை கட்சிகள் நாங்கள் அவர்களை நம்புகிறோம், அவர்கள் எங்களை நம்புகிறார்கள்.
ம்.
இப்படி அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து மக்களை சந்தித்து நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம்.
ம்.
நீ நினைக்கிற மாதிரி கழுத்து மேலே கத்தி வச்சுட்டு இல்லை நான் கலைச்சிருவேன், இல்லை நான் கலை கலை
ம்.
கலை
அதான் ஏற்கனவே கலைச்சி தானே வெளியே போயிருந்தாங்க. அப்புறம் என்ன கலைக்க வேண்டியது இருக்குது?
நீ முடிஞ்சா பண்ணு.
ம். ம்.
இதே குருமூர்த்தி போன்றவர்கள் வந்து பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க குருமூர்த்தி பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாண்டேயோட இன்டர்வியூவில் உட்காந்து பேசுகிறாரு.
ம்.
அதிமுகவில் இரட்டை தலைமைன்றதை நான் ஏற்றுக்கவே இல்லை. ஏற்றுக்காதீங்க,
ம்.
ஏற்றுக்காதீங்க.
நீங்கள் ஏற்றுக்கணுன்றதுக்காக நான் கட்சி நடத்தலையே.
ம். ம்.
என் தொண்டன் ஏற்றுக்கணும், என் பொதுக்குழு ஏற்றுக்கணும். நீங்கள் ஏற்றுக்கினா என்ன, ஏற்றுக்கலன்னா எங்களுக்கு என்ன?
இரட்டை தலைமைன்றது யாரை சொல்றாரு அவரு?
ஓபிஎஸ் eps சொல்கிறாரு.
ம்.
இந்த ஒற்றை தலைமைன்றதை நான் ஏற்றுக்கலன்றாரு.
ஓ, ஒற்றை தலைமைன்றது ஏற்றுக்கல.
ஒற்றை தலைமைன்றதை நான் ஏற்றுக்கலன்றது ஏற்றுக்காத.
ம்.
நீங்கள் ஏற்றுக்கிறதுக்காக நான் கட்சி நடத்தலைங்க.
ம். ம்.
குருமூர்த்தி ஏற்றுக்கிறதுக்காகவோ ரங்கராஜ பாண்டே ஏற்றுக்கிறதுக்காகவோ நான் கட்சி நடத்துகிறோம் கிடையாது.
ம். ம்.
சரியா? எங்கள் பொதுக்குழு முடிவு பண்ணுது ஒற்றை தலைமை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா? அடுத்தது அவர் என்ன சொல்கிறாரு?
ம்.
எடப்பாடி பழனிசாமியோட மனதுக்குள்ள எல்லோரும் சேரணும் தான் இருக்கு.
ம்.
ஆனால் அவருடைய சுயநலம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, முடிவு செய்யக்கொள்ள மறுக்கிறது அப்படின்னு.
ம். அவர் மனதுக்குள்ள இருக்கிறது இவர் எப்படி தெரிஞ்சு சொல்றாரு?
நான் சரி, அவர் மனதுக்குள்ளே இருந்தது இவர் தெரியும்னு வச்சுப்போம்.
சரி.
சரி, எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னது யாரு?
ம்.
போய் தர்மயுகம் இருக்க சொன்னது யாரு? நீங்கள் தானே சார்.
அவரே தான் சொல்லியிருக்கிறாரு, நான் அந்த மாதிரி சொன்னா நீ போய் எடுங்க.
குருமூர்த்தி தானே சொன்னார், என்கிட்ட வந்தார்.
ம்.
உங்கள்கிட்ட வந்தாருன்னா நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும்?
ம்.
இல்லைங்க எல்லாரும் ஒன்றா இருங்க, இப்போ சொல்கிறீங்களே எல்லாரும் ஒன்றா இருங்கன்னு, அதே மாதிரி சொல்ல வேண்டியதானே.
அன்னைக்கு சொல்லியிருக்கணும்.
இல்லைங்க எல்லாரும் ஒன்றா இருங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதானே.
ம்.
அன்றைக்கி என்ன சொன்னீங்க?
ம்.
நீங்கள் போய் தர்மயுகம் இருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நீ பிரித்து விடுவ.
ம்.
அதாவது நீங்கள் நினைத்தால் பிரித்து விடுவீர்கள், நீங்கள் நினைத்தால் சேருவதற்கு குருமூர்த்தியோட கட்சியா இது?
ம். ம்.
இல்லை. நீங்கள் நினைத்தால் ஒருவர் சேர வேண்டும், நீங்கள் நினைத்தால் ஒருவர் பிரிய வேண்டும். நீங்கள் தனியாக கட்சி ஆரம்பித்து நீங்கள் நடத்துங்க சார்.
ம். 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 சரியா இருக்கும்.
நீங்கள் ஆரம்பித்து நீங்கள் நடத்துங்க, சரியா?
ம்.
நீங்கள் ஒரு பார்வையாளர், அதோட நிறுத்திக்கோங்க, சரியா?
ம்.
பன்னீர்செல்வம் உங்கள்கிட்ட வந்தது தப்பு கிடையாது.
ம்.
பன்னீர்செல்வம் உங்ககிட்ட வந்து யோசனை கேட்டது தப்பே கிடையாது.
ம்.
நீங்கள் யோசனை கொடுத்ததும் தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கப்புறம் பன்னீர்செல்வம் நீங்கள் தான் அவரை காப்பாற்றுவீர்கள் அப்படின்னு நினைத்தார் பாருங்க, அந்த இடத்துல தான் தப்பு.
ம். ம்.
ஏன்னா உன்னை காப்பாற்றக்கூடியவன் தொண்டன் தான்.
ம். கட்சி தொண்டா அதுவும்.
கட்சி தொண்டன் தான் உன்னை காப்பாற்ற முடியும். நீ அவன்கிட்ட தானே போயிருக்கணும்.
ம்.
நீ போகிற குஜராத்துக்கு போகிற, காவி துண்டை மாட்டிட்டு போடுறாங்க.
ம்.
நீ நேராக அங்கே இங்கே போகிற, அமித்ஷாட்ட போகிற, நீ நேர இவர் சபரி சபா அது பார்த்து கூட விடுங்க சரி.
சபரீசனை பார்க்க போகிற, சபரீசனை சந்திச்சு. ம்.
நீ உன்னுடைய தீர்வு இந்த கட்சிக்குள்ள உன்னுடைய இடத்திற்கான தீர்வு வேற ஒரு கட்சியில் இருக்குன்னு நீ நினைக்கும் பொழுது, இல்லை வேறு ஒரு நபரிடம் இருக்குன்னு நினைக்கும் பொழுது, நீ இந்த கட்சியோடைய தார்மீக உரிமையை இழந்துட்ட.
ம். ம். செஞ்சுட்டோம். போயிருக்க வேண்டிய இடம் தொண்டர்கள்ட்ட போயிருக்கணும்.
தொண்டர்கள் தான் நீ போ, நீ அங்கே போ, அங்கே போய் நில்லு, அங்கே போய் கேளு.
அவங்க தான் முடிவு பண்ணணும். ம்.
இத்தனைக்கும் உனக்கு பன்னீர்செல்வத்திற்கு எடப்பாடி பழனிசாமிங்கிற நபரை விட அதிக செல்வாக்கு 2017 இருந்தது பன்னீர்செல்வத்துக்கு ஆரம்பத்தில், சரியா?
இருந்தது இருந்தது இருந்தது. ம்.
எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சி இன்னைக்கு போயிடும் நாளைக்கு போயிடும்னு சொன்னாங்க.
ம்.
அவர்
தக்க வச்சு காப்பாற்றிட்டு கடைசி வரைக்கும் நின்றுட்டு வந்தார்.
அவரை நிரூபித்துக் கொள்வதற்கு கூடுதலாக ஓட வேண்டியதாக இருந்தது.
ஆ. ம். ம்.
கட்சியினருடைய நம்பிக்கையை பெறுவதற்கு கூடுதலாக ஓட வேண்டியதாக இருந்தது, சரியா?
ம்.
உனக்கு எல்லாமே அப்படியே ஒரு வெள்ளித்தட்டில் கொடுத்தா மாதிரி கிடைச்சது.
செட்டாக கிடச்சிது.
என்னன்னு அம்மாவே முடிவு செய்தார்.
ம்.
சரியா? அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ நீ, அவனை கூட்டின்னு வந்து முதலமைச்சராக உட்கார வச்சு அடையாளம் காண்றாங்க அப்படிங்கும் பொழுது எந்த திறமையின் அடிப்படையினாலும் இல்லை, நீ குனிஞ்சா குனிவ, நிமிர்ந்தா நிமிருவ, உட்காருனா உட்காருவ, படுனா படுப்ப, இதுதான் உன்னுடைய தகுதி.
ம். ம். ம்.
இந்த தகுதியின் காரணத்தினால உனக்கு அந்த இதை கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
சரியா? அந்த பதவியை கொடுத்தாங்க.
ம்.
இதை உனக்கு ஆட்டோமேட்டிக்
ம். ம்.
அம்மாவால் அடையாளம் காணப்பட்டவர் அப்படின்ற அடையாளம், அந்த எந்த அடையாளமுமே இல்லாம அந்த மனுஷன் போராடி போராடி அந்த செல்வாக்கை பெற்றிருக்கிறார்.
போராடி போராடி தான் வந்துட்டு இருக்கிறார். ஆமாம்.
சரியா?
அதிமுகக்குள்ளார ஒரு சூழ்ச்சி, திமுகக்குள்ளார இருந்துட்டு ஒரு சூழ்ச்சி, டெல்லியிலிருந்து ஒரு சூழ்ச்சி, இது இல்லாமல் நீதிமன்ற வழக்குகள் சந்திக்கிறது, இவ்வளவும் சந்திச்சு தான் தாண்டி இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாரு. சரி.
உட்காந்துருக்காப்புல.
ஆ.
அவர் வந்து உட்காந்துறாருன்னா, நீ புதுசா உள்ள வந்து உடனே நீ வந்து உட்காந்து பண்ண ஏற்றுப்பாப்லையா அந்த ஆளு?
ம்.
எவ்வளோ குடசலை கொடுத்தீங்க அவருக்கு.
ம். ம். ம்.
அவர் என்ன சாதாரணமாக கடந்து போயிடுவாரா அதை?
ம். ம்.
இல்லை அவர் என்ன ஏப்ப சாப்பியா? நீங்கள் வந்து வான்னா வந்து உள்ளே வந்து உட்கார்றதுக்கு, போன்னா போகிறதுக்கு, அதுக்கெல்லாம் அவர் இடம் கொடுக்க மாட்டார்.
ம். ம். ரொம்ப நன்றி. உங்களுடைய இந்த நேரத்தை எடுத்துக்கிட்டு நீண்ட நேரம் ஒரு 2 பகுதியாக போடுற அளவுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம். என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.